ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில கடந்த ஐந்து நாட்களா ரொம்ப அற்புதமா நம்ம திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கம், ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஆண்டாள் நாச்சியார் எந்த திவ்ய தேசத்தை பத்தி குறிப்பிட்டிருக்கா, திவ்ய தேச வைபவம், திவ்ய தேசத்துல சேவை சாதிக்கிற பெருமாள் தாயார், அந்த திவ்ய தேசத்தோட சிறப்புகள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சுண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆறாவது பாசுரம் திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாரா இருக்கார். நீங்க எல்லாருமே கண்டிப்பா ரெடியா காத்துருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து இப்ப அதை எல்லாத்தையும் அனுபவிக்கலாமா?
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கைய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து கொழுந்தேலோரும் பாவாய். பாசுரத்தோட முக்கியத்துவம் என்னவென்னா பெருமாளுடைய அந்தர்யாமித்துவம் சித்திக்கிறது இந்த பாசுரத்துல. முக்கியமா அந்தர்யாமி பரம்யூகம் விபவமர்சை அந்தர்யாமின்னு பேரு. கருடாரூடனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அந்த பெருமாள் இந்த இடத்துல தோழியை எழுப்புறா. ஆண்டாள் தன்னோட முதல் தோழியை எழுப்புறா. இது திருப்பள்ளி எழுச்சி முக்கியமா. எப்படின்னா வெள்ளை விழிச்சங்கு ஊதரா பெருமாளுக்கு திருவாராதனம் போது, காத்தால திருவாராதனம் ஆகிட்டு இருக்க உனக்கு எழுந்தும் போது பண்றா. அது கூட எழுந்தும் நீ எழுந்திருக்கலையான்னு கேட்கறா. அது மட்டும் இல்லாம பெருமாளோட ரெண்டு லீலைகளையும் இந்த பாசுரத்துல சொல்றா. பூதனையை வந்து சம்காரம் பண்ணவனு சகடாசுரனை வந்து சம்காரம் பண்ணவனாலையும் வந்து இருக்கான். சகடாசுர மஞ்சனனான எம்பெருமான சொல்றா முக்கியமா. அது மட்டும் இல்லாம முனிவர்கள் யோகிகள்லாம் வந்து தன்னுடைய தியானம் பண்ணும்போது ஹரி ஹரின்னு அவ மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்தர்யாமித்துவதான எம்பெருமான தியான சாட்சாத்காரம் பண்ணி பிரம்ம வித்யைகால தியான சாட்சாத்காரம் பண்ணி அவனை இந்த மாதிரி நேரில் பிரத்யட்சமா பாக்குறான். நம்மள மாதிரி சாதாரண மனுஷாளுக்கு அது சாத்தியம் கிடையாது. அப்ப சாத்தியம் இல்லாத நம்மெல்லாம் என்ன பண்ணணும்னா வந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்டா ஹரி ஹரிங்கிற அந்த நாமத்தை சொல்ல சொல்றா. ஹரி ஹரிங்கிற நாமம் சொல்றதுனால என்ன அர்த்தம், நம்ம உள்ளம் புகுந்து நம்மளோட மனசுள்ள புகுந்து என்ன அர்த்தம், நம்மளுடைய உடம்புக்கு குளிர்ச்சியை மட்டும் தருது இல்லாம மனசையும் சுத்தி கொடுக்கறது அப்படின்றது தான் அந்த பாசுரத்தோடைய முக்கிய அர்த்தம். இந்த பாசுரம் எந்த திவ்ய தேச சார்ந்தவனா திருவன்வண்டூர்னு கேரளத்துல இருக்கக்கூடிய மலைநாட்டு திருப்பதிகள்ல ஒரு திவ்ய தேசம். பெருமாள் பேரு பாம்பனையப்பன்னு பேரு. வெள்ளத்தரவில்னு சொல்றதுனால பாம்பனையப்பன், பெருமாள் நாமம் பாம்பனையப்பன். பாம்பனையப்பனான எம்பெருமான் வந்து இந்த கோவில்ல வந்து குடிக்கொண்டிருக்கார். நம்மாழ்வார் வந்து பாசுரம் பண்ண சேத்திரம். நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ண திவ்ய திருப்பதி. ஆண்டாலும் நம்மாழ்வாரும் இந்த மங்களாசாசனம் பண்ண திவ்ய திருப்பதி இது. இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம்னா, ஒரு முறை பிரம்மாவானவருடைய பிரம்மா வந்து நாரதரை சபிச்சிடுறார். அப்ப நாரதர் இந்த சாபம் தீர என்ன பண்றார், திருவன்வண்டூர் கஷேத்திரத்துல வந்து தவம் பண்றார்.
தவம் பண்றதுல என்ன பண்றாருன்னா பெருமாள்கிட்ட பிரத்யட்சம் ஆகி உலகத்துக்கே தத்துவத்தை உபதேசிக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து நாரதீய மகாபுராணத்தை நாரதீய மகாபுராணத்தை வந்து கேட்கிறார். அதுல இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் இருக்கு. இருபத்தி நாலாயிரம் மகா ஸ்லோகங்களை கொண்ட அந்த நாரதீய மகாபுராணத்தை கேட்டு இந்த ஊர்ல உபதேசம் பெற்றுன்னு தான் இந்த ஊர்ல தான் வந்து விசேஷமா நடந்தது. அதனால வந்து நாரத மகரிஷிக்கு பிரத்யட்சமான பெருமாள் திருவன்வண்டூர் பெருமாள்னு பேரு. இந்த கோவில்ல வந்து இவர் பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருவராக நகுலன் வந்து பிரதிஷ்டை பண்ண மூர்த்தி இவர். இதுதான் இந்த கோவிலுக்கு முக்கியத்துவம். திருவன்வண்டூர் கஷேத்திரத்துக்கு பாம்பனையப்பன் பெருமாள்னு பேரு. கேரளால இருந்து செங்கணஞ்சேரி வழியா திருவல்லா வழியா போனா அவரை சேவிக்கலாம் நம்ம இன்னமும் கூட.
மனுஷாலா பிறந்த நம்ம எல்லாருமே ஹரிநாமம் ஒன்னையே சொல்லிகிட்டே இருக்கணும், அது மட்டுமே நம்ம வாழ்வுக்கு நல்வழி காட்டும் என்பதை ரொம்ப அழகாக உணர்த்திருக்கிற பாசுரம். திருவன்வண்டூர் திவ்யதேச வைபவமும் ரொம்ப அருமையாக இருந்தது. நாரத புராணம், பெருமாள் எப்படி நாரதற்கு பிரத்யட்சமானார் அப்படின்றதையும் Varun Srivatsan அவர்கள் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். திருப்பாவையில் திவ்ய தேசம் இன்னையுடைய திவ்ய தேச அனுபவம் ரொம்ப நன்னா இருந்தது. வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாரும் இன்னையுடைய திவ்ய தேச வைபவத்தை ரொம்ப நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு எந்த பாசுரம் எந்த திவ்ய தேசம் அதுக்கு எல்லாரும் காத்துன்றுங்கோ. மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி ஃபெஸ்ட் நிகழ்ச்சியில் it is going to be kids special. குழந்தைகள் எல்லாரும் விதவிதமாக திருப்பாவை சொல்லியிருக்கா, ஆண்டாள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு திருப்பாவை சொல்லியிருக்கா. எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்னியோடைய கிட்ஸ் ப்ரோக்ராமை கண்டிப்பாக பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.